தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். தன்னான தான நன்னே தன்னானே போடு தன்னானே தான நன்னே தன்னானே தன்னானே நான நன்னே தன்னானே தன தன்னானே தான நன்னே தன்னானே. ஆத்துக்குள்ள ஊத்து தோண்டி தன்னானே அடி ஆத்துக்குள்ள ஊத்து தோண்டி ஏலேலோ, நாங்க அவளு நானும் பல்விளக்க ஏலேலோ ஏலேலோ, ஆத்துக்குள்ள அம்மா ஆத்துக்குள்ள ஊத்து தோண்டி ஏலேலோ. ஆத்துல இறங்கி நீராடி ஐலசா, ஆத்துல இறங்கி நீராடி ஐலசா, அவளும் நானும் பல்விளக்கும் ஐலசா. ஆத்துக்குள்ள ஐயா ஆத்துக்குள்ள அந்த ஆத்துக்குள்ள ஊத்து நோண்டி ஐலசா, அடி அவளும் நானும் பல் துலக்க ஐலசா. அடி சேத்தில் இறங்கி நாத்து நடும் கண்மணியே, சேத்தில் இறங்கி நாத்து நடும் கண்மணியே, இந்த சேமங்களை பார்த்துரடி கண்மணியே, சேத்தில் இறங்கி நாத்து நடும் கண்மணியே, சேதாரமாகாமலே பார்த்துக்கடி. கண்ட சேலை நழுவுதடி கண்மணியே, கண்ட சேலை நழுவுதடி கண்மணியே, உன் காசு மாலை பத்திரமா பார்த்துக்கடி. ஆத்துக்குள்ள ஊத்து நோண்டி ஐலசா, ஆத்துக்குள்ள ஊத்து நோண்டி ஐலசா, நானும் அவளு நானும் பல் துலக்கம் ஐலசா. அடி பார்த்தாலே பகட்டுதடி கண்மணியே, பார்த்தாலே பகட்டுதடி கண்மணியே, உன்னை பக்க வர இழுக்குதடி கண்மணியே. பார்த்தாலே உன்னை பார்த்தாலே கண்ணால் பார்த்தாலே பகட்டுதடி கண்மணியே, உன்னை பக்க வர இழுக்குதடி கண்மணியே. தன்னானா தான நன்னா தன்னானா பண்ணு தன்னானா தான நன்னா தன்னானா தன தான நன்னா தான நன்னே தன்னானா. அடி நெத்தியில வச்ச பொட்டும் கண்மணியே, அப்படி நெத்தியில வச்ச பொட்டும் கண்மணியே, உன்னை நீல நிறம் ஆக்குதடி கண்மணியே, உன்னை நீல நிறம் ஆக்குதடி கண்மணியே. அடி வச்ச பொட்டு எல்லாமே கண்மணியே, உனக்கு வாட்டமாக இருக்குதடி கண்மணியே. அடி கண்ணான கண்ணழகி கண்மணியே, உனக்கு கண்மையும் வாங்கித்தாரே பெண்மணியே. ஒரு தன்னான தான நன்னே தன்னானா தன்னே தன்னானே தான நன்னே தன்னானா தன்னே தானானே தான நன்னே தன்னானா.